வணக்கம். Hitech NewsTV செய்திகள். ஜெய் ஸ்ரீராம் என்றமுழக்கத்தைபாஜகவினர் முன்னெடுத்துள்ளதால்காங்கிரஸ்ஜெய்பீம்,ஜெய்காங்கிரஸ் என்கிற முழக்கத்தை நாங்கள் கையில் எடுக்கிறோம். ஜெய் பீமால் தான் ஜெய் ஸ்ரீராமை ஒழிக்க முடியும், தடுக்க முடியும். பாஜக-விடம் தலைவர்கள் இல்லை, ஓட்டு வாக்கு இல்லை அதனால் மிரட்டல் மூலமாக மற்ற கட்சிகளுக்கு நிர்வாகிகளை அழைக்கிறார் பாஜகவினர். திமுக-விடம் தொகுதி பங்கீடு குறித்து இறுதி கட்ட முடிவு எடுப்பதற்காக தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே இந்த மாதம் இறுதிக்குள் சென்னை வருகை தரவுள்ளார் என்று எம்.பி. ரஞ்சன் குமார் அவர்கள் பேட்டியளித்துள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்.சி. துறை தலைவர் எம்.பி. ரஞ்சன் குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் எஸ்.சி. துறையின் சார்பாக வருகின்ற 20, 21ஆம் தேதிகளில் தமிழ்நாடு சோசியல் ஜஸ்டிஸ் கன்வென்ஷன் முகாம் மகாபலிபுரத்தில் உள்ள ஜோ ரிசாட்டில் நடைபெற உள்ளது. இந்த முகாம் இரண்டு நாட்கள் நடத்த ஆலோசனை நடத்தி உள்ளோம். இந்த முகாமிற்கு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே.எஸ். அழகிரி தலைமை தாங்குகிறார். அவருடைய இந்த ஆலோசனை மூலம் இந்த முகாம் நடைபெற உள்ளது. இந்த இரண்டு நாள் சிறப்பு முகாம் நடத்துவதற்கான காரணம் சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரஸ் கட்சி மூலம் சமூக நீதி எப்படியெல்லாம் நிலைநாட்டப்பட்டு இருக்கிறது என்பது குறித்து ஆலோசிக்கப்படும். மேலும் தலித் மக்களுக்கு அரசியல் ரீதியான வளர்ச்சிகள் குறித்தும் அவருடைய கல்வி முறை குறித்தும் ஆலோசிக்க உள்ளோம். 1946 முதல் 2014 வரை உள்ள கல்வி, மேலும் 2014ற்கு பிறகு தற்போது இருக்கக்கூடிய கல்வி சுதந்திரம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து ஆலோசிக்க உள்ளோம். தொடர்ந்து வருங்கால இந்தியா மாணவர்கள் கையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இருக்கக்கூடிய பாஜக அரசு மாணவர்களின் வாழ்க்கையையும் இந்தியாவின் வாழ்க்கையையும் சீரழிக்கும் வகையில் சென்று கொண்டுள்ளது. தலித் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு முகமாக இது காணப்படும். பாஜக அரசு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக உள்ளது. இந்தியா ஒரு விவசாய பின்னணியை கொண்ட நாடு. இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் என கருதப்படுகிறது. ஆனால் விவசாயிகளுக்கு தற்போது நிலையற்ற தன்மை இருக்கிறது. எஸ்.சி. துறை சார்ந்த 234 பேர் தொகுதி தலைவர்களாக இந்த இரண்டு நாள் முகாமிற்கு நியமித்துள்ளோம். மேலும் 77 பேரை மாவட்ட தலைவர்களாக நியமித்துள்ளோம். தொடர்ந்து 73 நபர்களை மாநில நிர்வாகிகளாக நியமித்துள்ளோம் என்று அவர்கள் கூறினர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.